வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். அமெரிக்க அதிபர் ட்ரம்போட அழைப்ப நம்ம பிரதமர் மோடி நிராகரிச்சிருக்கார் இல்லையா? அது பத்தி நிறைய பேச்சு இருக்கு. என்ன நடந்தது, ஏன் நடந்ததுன்னு பாப்போம்.
இது வந்துட்டு கனடால ஜி செவன் மாநாடு நடந்துச்சு இல்லைங்களா?
ஆமா.
அந்த பெரிய பொருளாதார நாடுகள் மாநாட்டுக்கு அப்புறம் பக்கத்துல தானே அமெரிக்கா, அங்க வர சொல்லி ட்ரம்ப் கேட்டிருக்கார்.
ம்.
ஆனா பிரதமர் மோடி எனக்கு ஏற்கனவே வேற நிகழ்ச்சிகள் இருக்குன்னு சொல்லி போகல.
ஜி செவன் மாநாட்டிலும் சில விஷயங்கள் நடந்திருக்குல்ல? ட்ரம்ப் கொஞ்சம் சீக்கிரமா கிளம்பிட்டாருன்னு சொன்னாங்க.
ஆமா, சீக்கிரம் கிளம்பிட்டார். மத்த தலைவர்களை, அதாவது மேக்ரான், கனடா பிரதமர், இவங்களெல்லாம் விமர்சிச்சார். சீனா மாதிரி நாடுகளை ஜி செவன்ல சேர்க்கணும்னு வேற சொன்னார். அது மட்டும் இல்லாம ட்ரம்ப் இப்போ கொஞ்ச நாளா சில விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கார். இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தம், அதுக்கு நான் உதவினேன்னு சொன்னது.
ஆமா ஆமா கேட்டேன்.
அப்புறம் காஷ்மீர் பிரச்சனைய நான் தீர்த்து வைக்கிறேன்னு சொன்னது. தீவிரவாதத்துக்கு எதிரா பாகிஸ்தான் நல்லா சப்போர்ட் பண்றாங்கன்னு பாராட்டுனது. இதெல்லாம் வந்துட்டு
இதெல்லாம் இந்தியால ஒரு மாதிரி அதிருப்தியை கிளப்பியிருக்கோம் இல்லையா? இந்த சூழல்ல தான் ட்ரம்ப் மோடியை ஃபோன் பண்ணி கூப்பிட்டாரா, ஜி செவன்ல நேரடியா சந்திக்க முடியலன்னு.
கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி அஞ்சு நிமிஷம் பேசியிருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்போதான் நீங்க கனடால இருந்து ரிட்டர்ன் வரும்போது அப்படியே வாஷிங்டனுக்கு வந்துட்டு போங்களே அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஆனா நம்ம பிரதமர் நோ சொல்லிட்டார்.
ஆமா, வேற நிகழ்ச்சிகள் இருக்குன்னு மறுத்துட்டார். இத நம்ம வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி அவரே அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்கார். இது ட்ரம்போட அந்த சமீபத்திய பேச்சுகளுக்கு இந்தியா கொடுத்த ஒரு ஒரு மாதிரி மறைமுகமான ஆனா ரொம்ப ஸ்ட்ராங்கான மெசேஜ் அப்படிங்கிறாங்க.
அப்போ இந்தியாவோட அதிகாரப்பூர்வ விளக்கம் என்ன? மிஸ்ரி ரொம்ப தெளிவா சிலதை மறுத்திருக்காரே, குறிப்பா அந்த ஆபரேஷன் சிந்தூர் பத்தி ட்ரம்ப் சொன்னத.
அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். மிஸ்ரி என்ன சொல்றாருன்னா, ட்ரம்ப் சொல்ற மாதிரி ஆபரேஷன் சிந்தூர் டைம்ல, அதாவது புல்வாமா தாக்குதலுக்கு அப்புறம் நாம எடுத்தோம் இல்லையா அந்த நடவடிக்கை, அந்த சமயத்துல ரெண்டு தலைவர்களும் பேசிக்கவே இல்லைங்கிறார்.
ஆமா.
புல்வாமா தாக்குதல் நடந்ததும் ட்ரம்ப் ஒரு தடவை ஃபோன் பண்ணி இரங்கல் சொன்னாராம், அதோட சரி.
ஓஹோ.
அதுக்கப்புறம் இப்ப இந்த ஜி செவன் அழைப்புக்காக பேசினதுதான் மொத தடவைன்னு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கார்.
ஆனா அந்த ஃபோன் கால்ல ஆபரேஷன் சிந்தூர் பத்தி மோடி விளக்குனதா மிஸ்ரி சொல்லியிருக்காரு இல்லையா?
ஆமா, புல்வாமாவுக்கு அப்புறம் பேசினப்ப இல்ல, இப்ப இந்த ஜி செவன் சம்பந்தமா பேசின முப்பத்தஞ்சு நிமிஷ கால்ல மோடி வந்துட்டு இந்தியா எடுத்த நடவடிக்கைகள் எவ்ளோ துல்லியமானது, நாங்க பதட்டத்தை குறைக்கத்தான் முயற்சி செஞ்சோம், பாகிஸ்தானோட ஆக்கிரமிப்புக்கு தான் பதிலடி கொடுத்தோன்னு இதெல்லாம் ட்ரம்ப் கிட்ட விளக்குனதா மிஸ்ரி சொல்லியிருக்காரு. ஆனா ரொம்ப முக்கியமா அப்பவோ இல்ல வேற எப்பவுமே இந்தியா அமெரிக்கா வர்த்தக ஒப்பந்தம் பத்தியோ இல்ல இந்தியா பாகிஸ்தான் நடுவுல சமரசம் பண்றத பத்தியோ ஒரு வார்த்தை கூட பேசலன்னு மிஸ்ரி அடிச்சு சொல்றாரு.
இது ட்ரம்போட கூற்றுக்கு நேரெதிரா இருக்கு.
ஆமா, ட்ரம்ப் சொன்னதை நேரடியா மறுக்கிற மாதிரி இருக்கு.
இந்த சமரசம் மீடியேஷன் விஷயத்துல இந்தியா எப்பவுமே ஒரே நிலப்பாடு தானே?
அதேதான், இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையில மூணாவது நாடு தலையிடுறது, அதாவது மத்தியஸ்தம் பண்றத இந்தியா ஒருபோதும் ஏத்துக்காது. இந்த நிலைப்பாட்டை மோடி மறுபடியும் ட்ரம்ப் கிட்ட வலியுறுத்தினதா மிஸ்ரி சொல்லியிருக்காரு. அதுல எந்த மாற்றமும் இல்ல.
ட்ரம்ப் கொஞ்சம் பாகிஸ்தான் ஆதரவு நிலைப்பாடு எடுக்கிற மாதிரி தெரியுதுன்னு அந்த காணொலி குறிப்பிடுது. பாகிஸ்தான் தலைவர்களை பாராட்டுறது.
ஆமா, அப்புறம் பாகிஸ்தான் ராணுவ தலைவர் அசீம் முனீர ஒரு லஞ்சுக்கு கூப்பிட்டதா ஒரு நியூஸ் வந்துச்சு. அப்புறம் அது கேன்சல் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. இருந்தாலும் தீவிரவாதத்துக்கு எதிரா பாகிஸ்தான் ஒரு முக்கியமான பார்ட்னர்னு ட்ரம்ப் சொன்னது வந்துட்டு இந்தியாவோட பார்வைக்கு முரணா இருக்குன்னு அந்த காணொலி சொல்லுது.
இதுக்கு நடுவுல ஜி செவன்ல ஒரு சின்ன காமெடியும் நடந்திருக்கு போல. மோடி மேக்ரோனை பார்த்து.
ஆமா, அது ஒரு சுவாரஸ்யமான இன்சிடென்ட். பிரான்ஸ் அதிபர் மேக்ரோனை பார்த்து மோடி, என்ன நீங்க இப்போலாம் ட்விட்டர்ல சண்டை போடுறீங்க போல அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேட்டிருக்காரு.
மேக்ரோனே அந்த வீடியோவை ட்விட்டர்ல போட்டிருக்கார். இதுவும் ஒரு மாதிரி ட்ரம்போட தற்போதைய நிலைய மறைமுகமா குத்தி காட்டுற மாதிரி இருக்குன்னு சிலர் சொல்றாங்க.
மோடி ட்ரம்போட அழைப்ப மறுத்ததுக்கு காரணம் வெறும் பயண திட்டம் இல்ல, ட்ரம்போட சமீபத்திய நிலைப்பாடுகள், குறிப்பா பாகிஸ்தான் சம்பந்தமான பேச்சு, அதுக்கு இந்தியா கொடுத்த ஒரு தெளிவான ரியாக்ஷனா இருக்கலாம். அதோட மத்தியஸ்தம்ங்கிற பேச்சுக்கே இடம் இல்லைன்னு இந்தியா மறுபடியும் அழுத்தமா சொன்னதும், ட்ரம்போட சில கூற்றுக்களை நம்ம தரப்பு நேரடியா மறுத்ததும் இந்த நிகழ்வோட முக்கிய அம்சங்களா அந்த காணொளி பாக்குது.
ஒரு தலைவரோட பேச்சும் செயலும் சர்வதேச உறவுகளை எவ்வளவு சீக்கிரம் பாதிக்குதுன்னு பார்க்க முடியுது. நீங்க கூட இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு தலைவரோட வார்த்தைகள் எப்படி உலக அரங்கில் தாக்கத்தை ஏற்படுத்துது. இது நம்ம இன்னைக்கு பேசின விஷயங்களோட ஒரு நல்ல தொடர்ச்சியா இருக்கும்.